மூணு தடவை சொல்லலாமா? ஓ அடுத்த மந்திரத்தையும் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ஓம் சகனாவது கருங்குடல் அவிழ்ந்து தொங்கும், கண்களில் கருணை பொங்கும், அருங்குண நாணம் ஓங்கும், ஆடையும் தலைமேல் வாங்கும், கரங்களில் வளைகள் தங்கும், கற்பினுக்கு அரசி, பூவின் சரங்கொடு காமன் தீண்டா sarada அன்னை வாழ்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். சுவாமி என்கிட்ட ராமகிருஷ்ணரை பத்தி அரை மணி நேரம் பேசணும்னு சொன்னார். அதுக்கு முன்னால ஒரு சந்தோஷத்தை சொல்லித்தான் ஆகணும். இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவங்க எல்லாருமே ஆசிரியர் அல்லது அமைப்பாளர்கள், மாணவர்கள் கிடையாது.
கொஞ்சம் மாணவர்கள் கொஞ்சம்
இருப்பாங்க. இவ்வளவு இருக்கிறது ஆசிரியர்கள் மெயின்.
மாணவர்களா இருக்கிறவங்களே ஆசிரியர்கள்.
இவ்வளவு ஆசிரியர்கள். இப்ப சுவாமி சொன்னது வந்து 3500 பக்கத்துல ஆசிரியர்கள் வேலை செய்யறாங்க இதுக்காகன்னு சொன்னாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு பெருமையா இருக்கு. ஆரம்ப காலத்துல இப்படியெல்லாம் நடக்கும்னெல்லாம் கனவு கூட கண்டது கிடையாது. 1972ல முதல் நாள் வகுப்புல நாங்க 5 பேர் இருந்தோம். 5 பேர் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஓரளவுக்கு நினைவு தெரிகிற நாட்கள்ல கூட, நினைவு என்னால் ரீகலெக்ட் பண்ண முடிஞ்ச அந்த நாட்கள்ல கூட வந்து கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வெளியில எல்லாம் வகுப்போட ஒண்ணுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு இவ்வளவு வளர்ந்து ஆசிரியர்களே 3500 பேர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து பெரிய இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு யாருக்குமே ஒரு பண உதவி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பல இயக்கங்கள்ல எல்லாம் பணங்கள் எல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு வேண்டிய செலவுக்கான பணம் அப்படின்னு ஏதாவது கொடுக்குறாங்க, எதுவுமே கிடையாது. அப்படி வந்து வேலை செய்து நீங்க எல்லாம் அவ்வளவு அதுல ஈடுபட்டு இருக்கிறீங்க. அதுலயும் இந்த மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரி நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்தோம், பலவிதமான நெருக்கடிகள் வந்தோம், அதையெல்லாம் மீறி இதுல இன்னும் சிறப்பாக வேலை செய்துகிட்டு இருக்கிறீங்க. கம்பராமாயணத்துல ஒரு காட்சி வரும். வாமன அவதாரத்தை பத்தி கம்பர் பேசும்போது சொல்லுவாரு. வாமன அவதாரம் கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சின்ன ஒரு குரு உருவமாக வந்து 3 அடி நிலம் கேட்டு அதுக்கப்புறம் கிடு கிடு கிடுன்னு வளர்ந்தார். அந்த அவர் எப்படி வளர்ந்தார் அப்படிங்கிறத கம்பர் ஓமை காட்டும் போது, நல்லோர் செய்த பணி வளர்வது போல் வளர்ந்தார் அப்படின்னு கம்பர் சொல்லுவார். நல்லோர் ஆரம்பித்த பணி எப்படி வளருமோ அது போல வளர்ந்தார். அதங்க நம்ம பார்க்க முடியுது. 1972ல 5 பேரு, இன்னும் கொஞ்சம் பெரியவங்க இவ்வளவு ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து 50,000 மாணவர்கள், 3500 ஆசிரியர்கள், அதுக்கு வேண்டிய அமைப்பாளர்கள். அப்புறம் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த தேர்வு ஆணையர் ஒன்று, அமைப்பாளர், ஒன்றியம், மாவட்டம், இந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ஒரு பரவசமா இருக்கு. அவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கீங்க, அவ்வளவு தூரம் மேலா வந்திருக்கு. இன்னும் சிறப்பா வளரணும். இதுல எல்லாம் வேலை செய்யறத ஒரு பெருமையாக, பெருமை மட்டும் இல்லை, சுவாமி சொன்னது மாதிரி புண்ணியம் தரக்கூடிய ஒரு பணின்னு உணர்ந்து இதுல மேலும் மேலும் நீங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஈடுபடணும்னு உள்ளதை இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இப்ப நம்ம நம்முடைய இந்த ராமகிருஷ்ணருங்கிற சப்ஜெக்டை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சுவாமி இந்த அவதார வரிஷ்டர் ஸ்ரீராமகிருஷ்ணருங்கிறது சுவாமி எழுதின நூல், அதை வந்து வெளியிட்டிருக்கார். இப்ப ராமகிருஷ்ணர் இது என்ன, இப்போ உங்களுக்கு பலர்லேயும் ஒருவேளை இந்த ராமகிருஷ்ணருடைய வரலாறு தெரிஞ்சிருக்கலாம், மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ புதிய ஒரு நூல் எதுக்கு? ராமகிருஷ்ணர் கல்கத்தால பிறந்தார், 50 வயசு வரைக்கும் வாழ்ந்தார், vivekananda ரை தந்தார், இப்படி எல்லாம் உள்ள விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். புதுசா ஏதாவது சாமி எழுதி இருப்பாரா? ஒன்றும் எழுதியிருக்க மாட்டார். இவ்வளவுதான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் பாருங்க, எத்தனை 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 விதமாக அந்த நூல் எழுதினாலும் எல்லா நூல்களுமே வித்துக்கிட்டு இருக்கு, எல்லா நூல்களையும் வாங்குறாங்க, மக்கள் படிக்கிறாங்க. ராமாயணம் முன்னால ஒரு டிவி சீரியல் வந்தது, ஒருவேளை 20 வருஷம் 25 வருஷம் இருக்கலாம்.
அவ்வளவு பெரிய பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. மகாபாரதமும் அதே மாதிரி. மகாபாரதம் வந்தபோது அது வந்து இந்த சட்டசபை சரி மக்களவை கூட்டங்களை எல்லாம் கூட லீவு கொடுக்க வேண்டி வந்தது. அந்த காலத்துல இந்த மாதிரி இப்ப செல்போன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க ஒரு நிகழ்ச்சியை பார்க்கணும்னா டிவியில தான் பார்க்க முடியும். எல்லா வீடுகள்லையும் டிவி இல்லை. அப்ப கடைகள்ல தெருக்கள்ல கூட்டம் கூட்டமா போனாங்க. இவங்கள யாருக்காவது ராமாயண கதை தெரியாம இருக்குமா? 90% பேருக்கும் தெரியும். ராமன் இருந்தார், சீதையை கூட காட்டுக்கு போனார், சீதையை ராவணன் தூக்கிட்டு போனான், அப்புறம் சண்டை போட்டார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எந்த ராமாயணத்திலையும் வேறுபட்ட கதை இருக்காது. அப்ப இந்த கதைகளை நம்ம திருப்பி திருப்பி படிக்கணும். இன்னும் எத்தனை பேர் சீரியல் எடுத்தாலும் அதுவும் போகும், இன்னும் எத்தனை பேர் புக் எழுதினாலும் அதுவும் போயிட்டு இருக்கு. இப்ப என்ன அதுக்குள்ள இருக்கிற ஒரு ரகசியம் என்ன? ஒரு நாவல் பெரியவங்க எழுதினாலும் சரி, அகதா கிறிஸ்டி எழுதினா அது அகதா கிறிஸ்டி எழுதுனது அவ்வளவு அதோட முடிஞ்சு போச்சு. அதை திருப்பி வேற யாரோ புதிய வடிவத்துல எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அந்த நூல் இருக்கும். பட் ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் ஏன் இப்படி வருது? ராமகிருஷ்ணருக்கு வரலாறு இத்தனை நூல்கள் வந்திருக்கு, நூற்றுக்கணக்கான ஏன் ஆயிரக்கணக்கான நூல்கள் வந்தாச்சு. அதுவும் எத்தனை மொழிகள்ல, ஆங்கிலத்துல, வங்க மொழியில, தமிழ், மலையாளம் எல்லா மொழிகள்லையுமே வந்திருக்கு. இப்ப இதுக்கு என்ன மகிமை? இப்ப இந்த நூல்கள் எல்லாம் வெறும் அறிவை தருவதில்லை. பொதுவா நம்ம ஒரு நூலை படித்தோம்னா நமக்கு அறிவு கிடைக்கும். கெமிஸ்ட்ரி புக்கை படிச்சோம்னா நமக்கு அதில் உள்ள கெமிஸ்ட்ரியை பத்தி நமக்கு தெரிய வரும், அதோட நிற்கும். தாவர இயல், தாவரத்தை பத்தி அறிவு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கும். ஆனா இந்த நூல்கள் அப்படி இல்லை. இந்த நூல்களுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கு. அதை பத்தி பாகவதம் சொல்லும் போது தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் பூரிதார்ஜனா. இது அந்த கொல்லங்கடையில ஊசி விற்க போறது மாதிரி உங்கள்கிட்ட நான் இதையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப இந்த தவ கதா அமிர்தம், தவ கதா உன்னுடைய கதை, தப்த ஜீவனம் அமிர்தம். உலகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மனுஷர்களுக்கெல்லாம் அமிர்தமாக, குளிர்மையை தன்மையை தரக்கூடிய அமுதமாக இருக்கு. கவிபி ஈடிதம், கவிபிகி ஈடிதம், பெரிய மகான்கள் மேலோர்கள் புகழ்வதாக இருக்கு. இந்த நூல்களை மேலோர்கள் தான் புகழ்வாங்க. கல்மஷாபகம், கல்மஷ ஆபகம், களங்கங்களை போக்கக்கூடியது. நம்முடைய மனசுல இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள், களங்கம்னா என்ன, பாவம்னா என்ன, எதிர்மறையான எண்ணங்கள், அதையெல்லாம் போக்கக்கூடியது. சிரவண மங்களம், மங்களத்தை தரக்கூடியது. அப்படியே போகுது. புவி கிருணந்தியே பூரிதா ஜனாகா, பூரிதா ஜனாகா, பெரிய பெரிய மேதைகள், பெரிய ஞானிகள் இதை பத்தி, இதன் புகழை பத்தி சொல்றாங்க. இப்ப இந்த தெய்வீக நூல்களுக்கு இருக்கிற தன்மை என்ன? இந்த தெய்வீக நூல்களை இருக்கிற தெய்வீக நூல்களுக்கு இருக்கிற தன்மை நம்முடைய மனசை தொடுது, நம்முடைய ஆன்மாவை தொடுது. அதனாலதான் அது எத்தனை வடிவத்துல வந்தாலும் நம்ம திருப்பி திருப்பி படிக்கிறோம். புதுசா இவர் எழுதியிருக்காரா அதை படிப்போம், அவர் எழுதியிருக்காரா அதை படிப்போம். அப்படி அந்த வரிசையில இப்போ வந்து இந்த சுவாமி எழுதின ரொம்ப எளிமையான சுருக்கமாக அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை தனியா கொடுத்திருக்கிறார். வரலாறு முதல்ல சொல்றார், அப்புறம் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை தனியாக கொடுத்திருக்கிறார், அப்புறம் அவருடைய உபதேசங்களையும் கொடுத்திருக்கிறார். சிறப்பாக இருக்கு. ரொம்ப சின்ன நூல் அது. வந்து இந்த ரெண்டு, அதனால இந்த நூல் வந்து புதிதாக நமக்கு எந்த தகவலையும் தரப்போறதில்லை. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அவர் கல்கத்தால பிறந்தார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்கத்தால பிறந்தார், 50 வயசு வரைக்கும் இருந்தார், அவ்வளவுதான். vivekananda ரை தந்தார், sarada தேவியையும் தந்தார். ஆனா இதுல விஷயம் என்னன்னா, நம்முடைய மனசுக்கு இதத்தை கொடுத்து ramakrishna. அதனாலதான் ராமகிருஷ்ணருடைய உபதேசங்களுக்கு அமுத மொழிகள்னு பேர், அமுதமாக இருக்கக்கூடியது. அதனால இந்த நூல்களுக்கு வந்து தனிச்சிறப்பு உண்டு. அப்படி ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு ராமகிருஷ்ணரை பற்றிய நூல் இது. உங்களுக்கு சமய பாடத்திட்டத்துல இருக்கு. அதனால நீங்க இதை படிச்சு பரீட்சையெல்லாம் எழுதுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நூல். ஸ்ரீராமகிருஷ்ணரை நம்ம பார்த்தோம்னா அவரை பத்தி நம்ம இப்ப சொன்னது அவருடைய அந்த நூல்களுக்கு இருக்கிற தனிச்சிறப்பு. ஆனா அவருடைய வாழ்க்கைக்கு எத்தனையோ பரிமாணங்கள், அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. சுவாமி vivekananda ருக்கு ஒரு சிறப்பான சொற்பொழிவு இருக்கு, தெரிந்த ரகசியம். அது எந்த சுடர்ல இருக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஞான தீபம் 11 சுடரா இருக்கு, அதுல ஒண்ணுல வரும் தெரிந்த ரகசியம்னு ஒண்ணு. அதுல என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பூ, ஒரு சாதாரண பூ, தாமரை பூ, ரோஜா பூன்னு எடுத்துப்போம். இந்த ரோஜா பூ எல்லாம் தெரிஞ்சவங்க யாராவது இருக்க முடியுமா? ஒரு புலவன், ஒரு கவிஞன் அந்த பூவை பார்த்தா அந்த பூக்கு அழகை பத்தி ஒரு வர்ணனையாக கவிதை எழுதுவான். அதுவும் எத்தனையோ கவிஞர்கள் எத்தனையோ விதமா எழுத முடியும். ஒரு பூ வியாபாரி பார்த்தா இதை இங்க வித்தா எவ்வளவு பணம் கிடைக்கும், நாகர்கோயில்ல வித்தா எவ்வளவு பணம் கிடைக்கும், பெங்களூர்ல வித்தா எவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த கருத்துக்கள் எல்லாம் அவனுக்கு தெரியும். இந்த விஷயம் வந்து கவிஞனுக்கு தெரியாது.
இனி ஒரு தாவர இயலாளர் அதை படிச்சா அது எந்த குடும்பத்தை சேர்ந்தது, அதனுடைய சிறப்புகள் என்ன, இது பத்தி எல்லாம் சொல்லுவான். இது மற்ற ரெண்டு பேருக்கும் தெரியாது. அப்ப இந்த ஒரு பூவை எடுத்தாலே அதை பத்தி ஆராய தொடங்கணும்னா அதனுடைய பரிமாணங்கள் அப்படியே விரிந்து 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 போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையும். எத்தனையோ பேர் எழுதியாச்சு, vivekananda முதல் இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எழுதுறாங்க. அப்ப இந்த அத்தனை நூல்களை படிச்சாலும் ஸ்ரீராமகிருஷ்ணரை படிச்சு முடிச்சது ஆகாது. vivekananda ரை சந்தித்த மேநாட்டு அமெரிக்க துறவி ஒரு அம்மா, சகோதரி தேவ மாதான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க இந்து மதத்துல சேர்ந்து இந்து மதத்துல உள்ள குறிப்பா ramakrishna vivekananda ரை பார்த்திருக்காங்க. vivekananda ருக்கு சீடரான பரமானந்தர்கிட்ட துறவு எல்லாம் வாங்கி அவங்க தேவ மாதான்னு india க்கெல்லாம் வந்து ரொம்ப காலம் கழிச்சாங்க. அவங்க ஒரு புக்கு ramakrishna ரும் அவருடைய சீடர்களும் எழுதியிருக்காங்க. அந்த நூல்ல அவங்க எழுதுறாங்க, நானும் பெருசா ரொம்ப உட்கார்ந்து அற்புதமா அந்த புக்கை எல்லாம் எழுதி முடிச்சேன். எழுதி முடிச்சுட்டு கோயில்ல போய் அவரை பார்த்தா அவர் இன்னும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கிறாரு, என்னை பத்தி யாரும் எதுவும் சொல்லல அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எத்தனை நூல்கள் எழுதினாலும் அவருடைய சிறப்பையோ பெருமையோ நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாது. எப்படி ஒரு பூ அதை பத்தி எல்லா சொன்ன ஒரு பாட்டனிஸ்ட், ஒரு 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 பூ வியாபாரி, இவங்க எல்லாம் சொன்னதையெல்லாம் சேர்த்தாலும் பூவை பத்தி முழுமையா நமக்கு தெரிய முடியாதோ, அதே போல ஸ்ரீராமகிருஷ்ணர். அப்ப நம்ம எதுக்கு இதை படிக்கணும்? எல்லாம் முழுமையா தெரிஞ்சுக்க முடியாதுன்னா எதுக்கு இந்த புக்கை படிக்கணும்னு கேட்டா அது ஒரு தியானம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த நூல்கள் நமக்கு மனசுக்கு இதத்தை தருகிறது. தப்த ஜீவனம் அமிர்தம், துடிக்கின்ற வாழ்க்கைக்கு அது ஒரு அமுதமாக செயல்படுது. பலருடைய அனுபவம் இது. தினசரி ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள், sarada தேவியின் அன்பு மொழிகள், இதை படிச்சு பாருங்க. காலையில கொஞ்சம், சாயங்காலம் கொஞ்சம், வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட நூல்கள் இது. ஒரு விதமான தியானம் இந்த நூல்களை படிப்பது. அது எந்த வடிவத்தில இருந்தாலும் சரிதான், பெரிய நூலாக இருந்தாலும் சரிதான், சின்ன நூலாக இருந்தாலும் சரிதான். அப்படி ஒரு ஆற்றல் இந்த நூலுக்கு இருக்கு. இப்ப நம்ம சாதாரணமானவங்க படிக்கும்போது நமக்கு அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய தகவல் எதுவுமே இல்லையா? அதுக்கும் இருக்கு. முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா ராமகிருஷ்ணருக்கு வாழ்க்கையிலிருந்து நமக்கு முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம போல உள்ளவங்களெல்லாம் ஆன்மீகம் பத்தி பேசுறோம்னா அது அவரால், வேற யாருனாலே இல்லை. அதுக்கு முன்னால எல்லாம் அது ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் ஆன்மீகத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போகணும், தள்ளி நின்று அப்படியே கொஞ்சம் பிரசாதத்தை தூக்கி போடுவாங்க, வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதான் ஆன்மீகம். இப்ப நம்ம எல்லாருமே பேசுறோம், நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு அறிவை கொடுக்கிறோம். இதுக்கெல்லாம் அந்த வாசலை திறந்து வைத்தவர் முதல்ல ஸ்ரீராமகிருஷ்ணர், அவர் மூலம் சுவாமி vivekananda. எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஆண்கள், பெண்கள், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், பண்டிதர், பாமரன் யாரும் கிடையாது. அவருடைய சீடர்கள் ஒருவர் அற்புதானந்தர். ஒரு எழுத்து அவரால் படிக்க முடியாது. அவங்க மொழியில உள்ள எழுத்துக்களை கத்துக் கொடுக்க ஸ்ரீராமகிருஷ்ணரே முயற்சி செய்தார். ஸ்ரீராமகிருஷ்ணரும் படிக்காதவர், அவரே முயற்சி செய்தார். இவருக்கு அட்லீஸ்ட் அரிச்சுவடியாவது சொல்லி கொடுத்துடலான்னு. அவருக்கு அதுவும் நடக்கல. ஆனா அவருக்கு காலடியில வந்து எத்தனையோ பெரிய பேராசிரியர்கள் வந்து கத்துக்க வேண்டியது இருந்தது. அப்படி நம்ம எல்லாருமே ஆன்மீகத்தை உணர்கிறோம், பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் ஸ்ரீராமகிருஷ்ணர். அது ரொம்ப முக்கியமான காரணம். ரெண்டாவது, ஸ்ரீராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, ரெண்டு பேரு, ஒண்ணு சுவாமி vivekananda, இன்னொன்னு sarada தேவி. இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு அவர் போயிட்டார். vivekananda என்ன செய்தார் உங்களுக்கு எல்லாமே தெரியும். 4 யோகங்கள். இந்த 4 யோகங்களுக்கு அடிப்படையில ஒண்ணு வச்சாரு. நீ கர்ம யோகத்தை பண்ணு, பக்தி யோகத்தை பண்ணு, எதை வேணா பண்ணு, சேவைன்னு உள்ளது இருக்கணும். இப்ப சேவைன்னு உள்ளதுலயே அவர் ஒரு அழகான கருத்தை வச்சாரு. சும்மா கோயிலுக்கு போறது, கோயிலுக்கு தொண்டுகள் செய்யறது, பூக்களை படைக்கிறது, மாலை கட்டுறது, போடுறது நல்ல விஷயம். ஆனா தேசத்துக்கும் தொண்டு செய்யணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தொண்டு செய்யணும் அப்படிங்கிற கருத்து. நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்களை எல்லாம் மதம் மாற்றி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க, நீங்க பாட்டு கோயிலுக்கு போகணும் கும்பிடணும்னு அவர் சொல்லல. உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச கருத்துக்கள் தான். vivekananda மத மாற்றத்தை எவ்வளவு தூரம் எதிர்த்திருக்காருங்கிறது. அப்படி ஒரு சண்டமாருதமான சுவாமி vivekananda ரை ஒரு பக்கம் தந்தார். இன்னைக்கு நம்ம பேசுற அத்தனை ஆன்மீகமும், இன்னைக்கு எத்தனையோ குருமார்கள் வந்துட்டாங்க, அமெரிக்காவுக்கு போறாங்க, அங்க போறாங்க, பேசுறாங்க. அது அத்தனைக்கும் ஆணிவேர் சுவாமி vivekananda ருடைய கருத்துக்களை தவிர வேற எதுவுமே கிடையாது. பெரிய பெரிய ப்ரொஃபசர் சிலர் வந்து ஒத்துக்கிறாங்க, அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்க சுவாமி vivekananda ர்ல இருந்து எடுத்தோம். சிலர் வந்து ஒத்துக்கிறதே இல்லை, அப்படியே பேராகிராஃப் பேராகிராஃபா அவர்ல இருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு அமைதியா விட்டுடுறாங்க, எல்லாம் தங்களுடைய கருத்து போல சொல்றாங்க. ஆணி வேறா இருக்கிறது சுவாமி vivekananda.
அத்தனைக்கும். அதுக்கு பிறகு எத்தனை குருமார்கள் வந்தார்களோ அத்தனை குருமார்களுக்கும் அறிந்தும் அறியாமலும் இருக்கிறவர் சுவாமி vivekananda. அப்ப தேசபக்தி தெய்வ பக்தின்னு உள்ள ஒரு அடித்தளத்துல யோகங்களை பின்பற்றணும் உள்ளது சுவாமி vivekananda சொன்னார். இது நம்ம எல்லாம் படிக்கிறோம். ஆனா இந்த இதுக்கு பின்னால ஒரு பின்னணி வேணும். வெறுமனே தேசபக்தி வெறுமனே தெய்வ பக்தின்னு போயிட்டு இருக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கை மேம்படணும். ஒவ்வொருடைய தனி மனித வாழ்க்கை மேம்படலைன்னா அதனால பெரிய பலன் இருக்காது. இதுக்காக விட்டு போனது யாரு? sarada தேவி. எளிமையான வாழ்க்கை, எந்த படாடோபமும் கிடையாது. ஒரு இடத்துல கூட அந்த அம்மா மேடை ஏறி பிரசங்கம் பண்ணினது கிடையாது, ஒரு நூல் எழுதினது கிடையாது, எதையும் பண்ணினது கிடையாது. காலை முதல் மாலை வரை சாதாரண குடும்ப வாழ்க்கை. ஆனா அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விடாம செய்தாங்க. நாம ஜபம். நாம ஜபம் சொன்னாங்க. இன்னும் ஒண்ணு இருக்கு. ஒரு தொண்டு நல்ல காரியம் தான். அதனால சுவாமி vivekananda ரை சொல்லிட்டார், எல்லாருக்கும் சேவை செய்யணும். இன்னொன்னு என்னன்னா தினசரி வழிபாடு. ஒரு நாள் கூட அம்மா தவறாத விஷயம் என்னன்னா ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஒரு பூஜை பண்ணுவோம். அது வீட்டுல இருந்தாலும் சரிதான், வெளியில இருந்தாலும் சரிதான், பயணத்துல இருந்தாலும் சரிதான். அந்த காலத்துல அவ வாழ்ந்த ஜெயராம்பாட்டியிலிருந்து தட்சிணேஸ்வரம் போய் சேரணும்னா 3 நாள் ஆகும். இப்ப 3 மணி நேரம். மதுரானந்த சுவாமி கூட போகும்போது அப்படி 3 நாள் பயணம் செய்ததெல்லாம் போனதாக சொல்லுவார். கொஞ்சம் மாட்டு வண்டியில போகணும், அப்புறம் கொஞ்சம் நடக்கணும், அப்புறம் திருப்பி ஒரு படகுல போகணும், அப்படியெல்லாம் போகணும். அப்படி 3 நாள் வரும்போது கூட கையில ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய படம் ஒண்ணு எடுத்துட்டு வருவா. அது எங்க இடம் கிடைச்சதோ அதுக்குன்னு ஒரு பெரிய மாட மாளிகையெல்லாம் கட்டணும் இல்லை, கிடைச்ச இடத்துல ஒரு இடத்துல வைப்பா. சமைக்கிறதெல்லாம் வழியிலே. அதை என்ன சமைச்சாலோ அதை வந்து நைவேத்தியம் பண்ணுவா, அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவா. இது வந்து அன்னையினுடைய வாழ்க்கையில ஒரு இழையோடுகின்ற ஒன்றாக இருந்தது. ஒரு நாள் கூட தவறுனது கிடையாது. கடைசி கடைசி ஆகும்போது மட்டும்தான் இப்ப ஸ்ரீராமகிருஷ்ண படத்தை என் ரூம்ல இருந்து மாத்திடுங்கன்னு சொன்னா. ஏன்னா எழுந்து போய் இயற்கை கடன்களை எல்லாம் கழிக்க முடியாத நிலை வந்தது. அப்போ அங்கே எல்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல படமும் இருக்க வேண்டாம், ஒரு கோயில் மாதிரி இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு சொன்னா. அது வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அது செய்தார். இது வந்து நம்ம பாருங்க, நம்ம இவ்வளவு எல்லாம் படிச்சிருக்கோம், அந்த விஷயம் தெரிய வரல. நீங்க இனி போய் அந்த வரலாறை படிங்க தெரியும். இப்ப எல்லாரும் அதை செய்யணும். இப்போ ரோஜா பூ நம்ம நடணும், அந்த ரோஜா பூக்கு வந்து தண்ணி விடணும், உரம் போடணும், எல்லாம் இருக்கு. ஆனா அதுக்கு கூடவே இன்னொன்னு வேணும். அப்பதான் பெரிய பூக்கள் நமக்கு கிடைக்கும். பனித்துளி.
பனித்துளி விழுவது வந்து யாருக்குமே தெரியாது. உரம் போடுறது நமக்கு தெரியும், தண்ணி விடுறது நமக்கு தெரியும். ஆனா பனித்துளி நம்ம எல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னால பனித்துளி காணாம போயிடுது. நம்ம தூங்கும் போது அப்படியே விழுது, அப்படியே போயிடுது. அதே மாதிரி sarada தேவி நம்முடைய வாழ்க்கைக்கு அடித்தளமான ஒன்றை கொடுத்தாங்க. ஒரு வழிபாடு வேணும் வீட்டுல. ஒரு சுவாமிஜி இதை சொல்லியிருக்காரு, நீங்க தேச சேவை தெய்வ சேவை எதுக்கு போனாலும் முதல்ல ஒன்று அந்த சேவை செய்யற இடத்துல ஒரு சின்ன இடத்த உண்டு பண்ணி ராமகிருஷ்ணருக்கு ஒரு வழிபாட்டை வைங்க, அதை சுற்றி உங்க வேலைகளெல்லாம் அமையட்டும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி sarada தேவிக்கு வாழ்க்கை அந்த ஒரு அடிப்படையை நமக்கு கொடுத்தது. வீட்டுல ஒரு சின்ன படத்தை நம்முடைய இஷ்ட தெய்வான முருகனோ கிருஷ்ணனோ ராமனோ தேவியோ யாருனாலும் வச்சு ஒரு பூவை வைக்கிறது, ஒரு ஊதுவத்தியை காமிக்கிறது, அது நமக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை நமக்கு கொடுக்கும், நமக்கு தெரியாத ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அதுக்கு கூடவே சுவாமி vivekananda ரின் இந்த கருத்துக்கள், இந்த ரெண்டும் சேரும் போது நம்முடைய வாழ்க்கையும் முன்னேறும், மற்றவங்களுக்கும் பலனுடையதாகும். இந்த ஒரு பெரிய செய்தி ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு தந்தது. அவருடைய வாழ்க்கையிலையும் அதை நம்ம பார்க்கிறோம். ஆனா ரெண்டு பேரை ரெண்டு பிரிவா வைத்து இந்த ஒரு அற்புதமான கருத்தையும் நமக்கு விட்டு சென்றார். அந்த ஸ்ரீராமகிருஷ்ணருடைய செய்திகளை நாம் பின்பற்றணும். இந்த எளிய வழிபாடு சேவைகள், அதுல முக்கியமா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும், இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இந்த சமய வகுப்புக்கு தேவைகள் மிக முக்கியமா இருக்கு. ஆனா பல இடங்கள்ல அதை உணரலை. இங்க மதுரானந்த சுவாமி ஆரம்பிச்சு இப்ப சைதன்யானந்த சுவாமியும் அதே வழியிலே சிறப்பாக அந்த பணியை செய்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்தும் எவ்வளவு நம்ம போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்குன்னு தெரியும். அதே போல மற்ற இடங்களே இப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பல இடங்கள்ல இது தெரியறதே இல்லை. நம்ம இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இப்படி அரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி செல்லு சிதல் ஒயிட் ஆன்ஸ்ன்னு சொல்றது, அது வந்து இந்த மரத்தை அரிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அப்படியே அரிச்சுக்கிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு நாள் தெரிய வரும். அப்ப மரம் மொத்தமா வீடு கீழே விழுற மாதிரி வரும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதுல நம்ம நம்முடைய பங்களிப்பை செய்யணும்னு உள்ளது vivekananda. அதுக்கு கூடவே உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற்றணும். அப்ப vivekananda சொன்னதை பின்பற்றினா வாழ்க்கை முன்னேறாதான்னு கேட்டா அதுவும் முன்னேறும். இது இன்னொரு விதமான பக்குவத்தை நமக்கு தரும். இந்த ரெண்டும் நமக்கு தேவை. அதுக்கு கூடவே அவருடைய இந்த அமுதமயமான வரலாற்றை படிப்பதும் நமக்கு முக்கியம். இப்படி எல்லா விதத்திலையும் மிக முக்கியமான வரலாறு ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய வரலாறு. மிகவும் எளிய மொழியில சுவாமி மொழிபெயர்த்திருக்கார். படிக்கிறது ஒரு பக்கம், நம்முடைய தேர்வுக்காக படிக்கிறது, மற்றவங்களும் சாதாரணமாக படிக்க வேண்டிய நூல், பயனுடைய நூல். தயவு செய்து படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.